இந்த போலந்து பயணத்தின் போது நம்முடைய பிரைம் மினிஸ்டருக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அளிக்கப் போகின்றார்கள். அதில் என்னென்னா, நம்முடைய research and analysis wing, intelligence bureau, நம்முடைய national security adviser mister Ajit Doval இவர்கள் எல்லாமே ஏற்கனவே அங்கே விசிட் பண்ணி எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை போலந்தினுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் மற்றும் பாதுகாப்பு படையினுடன் கலந்து ஆலோசித்து விட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில் நம்முடைய பிரதம மந்திரியினுடைய பயணம் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக யூரோப்பியன் யூனியனில் கருதப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், அந்த யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்பில் போலந்து நாட்டினுடைய பங்கு மிகவும் முக்கியமானது. எனவேதான் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் போலந்திற்கு பயணம் செய்கின்றார். இந்த போலந்து நாட்டு பயணத்தின் போது அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்களை சந்திக்கிறார்கள். அப்போ அந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் ஆண்ட்ரஸ் செபாஸ்டியன் டியூட் அவரையும் சந்திக்கப் போகின்றார். ஒரு மிகப்பெரிய செரிமோனியல் காட் welcome இருக்கின்றது. அதற்கு பின்பு போலந்திலிருந்து உக்ரைன் போக போகிறார். அந்த உக்ரைன் போகிறது அதனுடைய தலைநகர் கீவ். அதற்கு எப்படி போக போகிறார்? அதில் வந்து ட்ரெயினில் போகலாம். அந்த ட்ரெயினில் போகின்றப்ப மிகப்பெரிய பாதுகாப்பு. அந்த ட்ரெயினில் வேறு யாருமே இருக்க மாட்டாங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மட்டும்தான் இருப்பாங்க, வேறு பயணிகள் இருக்க மாட்டாங்க. அவங்க எப்போ புறப்படுறாங்க, எப்போ வர்றாங்க அப்படிங்கிறது யாருக்கும் தகவல் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்முடைய இந்திய தூதரகம் வந்து ரஷ்யாவில் இருக்குது, அவங்களுக்கு தகவல் சொல்லி அந்த விஷயத்தை ரஷ்யாவுக்கும் சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த ட்ரெயினை வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த ட்ரெயினுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது வந்து நார்மல் புரோட்டோக்கால் அவங்களுக்கு வந்து தகவல் சொல்கிறது. கீவை பொறுத்தளவில் அந்த யுக்ரைனியனுடைய ஸ்பெஷல் மிலிட்ரி விங் ஒன்று இருக்குது, இந்த பாதுகாப்புகளுக்கு விஐபியினுடைய ப்ரொடெக்ஷனுக்கு. அதனுடைய இன்டெலிஜென்ஸ் விங் ஆல்ரெடி அவங்க வந்து அலர்ட்டாக இருக்காங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்தப்படும். ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கோ அதே மாதிரி நம்முடைய பிரைம் மினிஸ்டருக்கும் அந்த பயணத்தின் போது இருக்கும். போலந்திலிருந்து தான் வந்து உக்ரைன் போக போகிறார். அப்படி போகிறப்ப விமானத்தில் வந்து யாருமே இதுவரையிலும் போனது கிடையாது. ஒரே தடவை தான் போனார். ஜோ பைடன் போனப்போ ரஷ்யாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போனாங்க. இது மாதிரி நான் வந்து உக்ரைனுடைய தலைநகர் கீவ் போக போகிறேன், விமானத்தில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. ஆனால் பெரும்பாலான உலகத் தலைவர்கள் எல்லாருமே ட்ரெயின் மூலமாக தான் போனாங்க. நம்முடைய பிரதம மந்திரியை பொறுத்தளவில் ரெண்டு ஆப்ஷனுமே அவர் முன்னாடி இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளைட்டில் போகிறது, இன்னொன்று வந்து ட்ரெயினில் போகிறது. இது கடைசி நேரத்தில் அந்த பாதுகாப்பு உத்திகளை கொண்டு, அந்த பாதுகாப்பு அம்சங்களை கருத்தில் கொண்டு விமானத்தில் செல்வாரா அல்லது ரயில் மூலமாக செல்வாரா என்பது நாளை நமக்கு தெரியும்.
நம்முடைய பிரைம் மினிஸ்டர் இரண்டு நாட்கள் பயணமாக இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இந்த இரண்டு தேதிகளில் போலந்து மற்றும் உக்ரைனுக்கு பயணம் செய்கின்றார்கள். இன்றைக்கு வந்து போலந்து கிளம்பிட்டார். அதற்கு முன்னால் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டு தான் வந்து பிரைம் மினிஸ்டர் போனார். நான் வந்து போலந்து போகிறது எழுபதாவது ஆண்டு தொடக்கமாக, அதாவது நம்முடைய டிப்ளமேட்டிக் ரிலேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் போலந்திற்கும் இந்தியாவிற்கும் ஏற்பட்டது. அது இந்த வருடம் எழுபதாவது வருடம் நிறைவு பெறப்போகின்ற ஒரு காரணத்தினாலும் மற்றும் நம்முடைய அந்த பைலேட்ரல் ரிலேஷன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரு நாடுகளினுடைய உறவு, பொருளாதார உறவு, கலாச்சார உறவு மற்றும் இராணுவ ரீதியான உறவு, இதையெல்லாம் அவர்கள் கலந்து ஆலோசிப்பதற்காக செல்கின்றார். எழுபது ஆண்டு காலமாக போலந்து மற்றும் நம்முடைய நாடு பல்வேறு பகுதிகளில் நல்லுறவு ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இப்போ போலந்து வந்து ஒரு முக்கியமான நாடு யூரோப்பியன் யூனியனில். இதற்கு முன்னால் வந்து சோவியத் ரஷ்யா இருந்த பொழுது கூட்டமைப்பு நாடாக இருந்தது. அந்த வார்சா பேக்ட் கண்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய சோவியத் தலைமையிலான அந்த நாட்டினுடைய அணியில் ஒரு நாடாக போலந்து அங்கம் பெற்றிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிற்கு பிறகு அந்த யுஎஸ்எஸ்ஆர் உடைந்த பிறகு போலந்து ஒரு தனி நாடாக இப்பொழுது யூரோப்பியன் யூனியனில் நேட்டோ நாடுகளில் ஒரு உறுப்பினராக அந்த போலந்து இருக்கின்றது. போலந்து வந்து ரஷ்யாவினுடைய பார்டரிங் நாடு. அது வந்து மிகப்பெரிய எல்லையை கொண்டிருக்கிறது. இப்போ ரஷ்யாவினுடைய முதல் யூரோப்பிய எதிரி நாடு எதுன்னு கேட்டிங்கன்னா போலந்து தான் சொல்லலாம். இப்போ பயங்கரமாக டென்ஷன் போலந்துக்கும் ரஷ்யன் ஃபெடரேஷனுக்கும் ஒரே டென்ஷனில் இருக்குது. இந்த பார்டர் ஏரியாவில் வந்து மிசைல் விழுகுது, ட்ரோன் வருது அப்படிங்கிற பிரச்சனைகள் நிறைய ஏற்கனவே நடந்திருக்கின்றன. இந்த சமயத்தில் வந்து நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் போலந்து பயணம் செய்கின்றார். இந்த போலந்து பயணம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பயணமாக கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் நம்முடைய இந்தியா ஒரு குளோபல் லீடர், உலகத்தினுடைய ஒரு தலைமையை ஏற்று நடத்தக்கூடிய தகுதி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வார் நடந்துட்டு இருக்கிறப்போ பக்கத்து நாடான உக்ரைன் ரஷ்யா அங்கே வந்து சண்டை நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்தில் போலந்துக்கும் ரஷ்யாவுக்கும் வந்து ஒரு டென்ஷன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே வந்து பயணம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஒரு அசாத்திய தைரியம் இருக்கணும். ஒரு குளோபல் ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க, அந்த உலகளாவில் ஒரு தலைமையை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு தகுதி இருப்பதால் தான் வந்து அங்கே இந்த சமயத்தில் விசிட் பண்ணுறாரு. இந்த உக்ரைன் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு டென்ஷன் இருக்குது. ஏன்னா முதல் முறையாக இரண்டாம் உலகப் போருக்கு பின்பு ரஷ்யாவை ஆக்கிரமிக்கின்ற ஒரே நாடு இந்த உக்ரைன் தான். இந்த குர்க்ஸ் பகுதின்னு சொல்லுவாங்க, அந்த ரஷ்யாவினுடைய ஒரு பகுதியான அந்த குர்க்ஸ் மாகாணத்தில் பதினைந்து நாட்களுக்கு முன்பு உக்ரைன் ஒரு இன்கர்ஷன் சொல்லக்கூடிய திடீரென்று உள்ளே வந்து நுழைந்து அங்கிருந்த இராணுவர்கள் எல்லாம் வந்து சிறைப்பிடித்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு லட்சம் மக்கள் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஒரு மூன்று பிரிட்ஜஸ் பாலங்கள் வந்து தகர்க்கப்பட்டுள்ளன. இதனால் வந்து ரஷ்யன் சோல்ஜர்ஸ் வந்து இந்த பகுதிக்கு வந்து இவர்களை வெளியேற்றுவதற்கு மிகவும் சிரமம். இந்த மாதிரியான ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில் நம்முடைய பிரதமர் உக்ரைனுக்கும் செல்கின்றார். அது உக்ரைனுக்கு எதற்கு எதற்காக போகிறார் அப்படின்னு சொல்லி பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஜெலன்ஸ்கி வந்து அழைத்ததின் பேரில் அங்கு நான் செல்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இது வந்து மிகவும் ஒரு சிக்னிஃபிகண்ட் விசிட்டாக பார்க்கப்படுகின்றது. உலக நாடுகளே அப்படியே ஒரு ஆச்சரியப்படும் வகையில் நம்முடைய பிரதம மந்திரியினுடைய பயணம் இருக்கின்றது. அதுவும் குறிப்பிடும்படியாக உக்ரைனுக்கு செல்வதற்கு இதுவரை இந்தியாவிலிருந்து எந்த பிரைம் மினிஸ்டரும் உக்ரைன் நாட்டிற்கு சென்றதே இல்லை. முதல் முறையாக உக்ரைன் நாட்டிற்கு செல்கின்ற பிரதமர் யார் என்று சொன்னால் திரு நரேந்திர மோடி அவர்கள்தான். இந்த உக்ரைன் விசிட்டை பொறுத்தளவில் இந்த சமயத்தில், அதுவும் உக்ரைன் ரஷ்யாவினுடைய மாகாணத்தில் படையெடுத்து அந்த பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் நம்முடைய பிரைம் மினிஸ்டருடைய பயணம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ரஷ்யாவிற்கு இது நிச்சயமாக பிடிக்காது. தன்னுடைய எதிரி நாடாக கருதி ஏற்கனவே படையெடுத்து அந்த கிரீமியா பகுதியை வந்து ஆக்கிரமித்துக் கொண்டுள்ளது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அங்கு செல்வது நம்முடைய பிரைம் மினிஸ்டரினுடைய தைரியத்தை மட்டுமல்ல, உலக அளவில் பிரைம் மினிஸ்டரினுடைய அந்த ஸ்டாண்டிங் என்று சொல்வார்கள் இல்லையா, அவருடைய நிலைப்பாடு, அவருடைய நிலை மென்மேலும் இந்த பயணத்தின் மூலமாக உயர்ந்திருக்கிறது என்று தான் சொல்லலாம். நிச்சயமா வந்து விளாடிமிர் புத்தின் இதை விரும்ப மாட்டார். ஆனால் நம்மை பொறுத்தளவில், நம்முடைய இந்தியாவை பொறுத்தளவில் நம்ம ரஷ்யாவையும் முழுசாக சப்போர்ட் பண்ணலை, உக்ரைனையும் சப்போர்ட் பண்ணல. நம்ம வந்து நடுநிலைமையாக தான் இருந்திருக்கோம். இந்த இரண்டு பேருக்கும் நடக்கின்ற சண்டை பொறுத்தளவில் நம்முடைய நிலைப்பாடு ஒரு நடுநிலைமையோடு தான் நம்முடைய நிலைப்பாடு இருந்திருக்கு. அதனால் நம்முடைய நாடு உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் நடக்கும் போரை நிறுத்துமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வினாவாக இருக்கின்றது. உலக நாடுகள் அனைவரும் இப்பொழுது இந்தியாவைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்தியா தான் இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே இருக்கின்ற அந்த நடக்கின்ற சண்டையை நிறுத்த முடியும் என்று உலகத் தலைவர்கள் நம்புகின்றார்கள். ஆனால் அதே சமயத்தில் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் ஏன் அங்கே வந்து உக்ரைனுக்கு போகிறார் அப்படிங்கிறது என்னுடைய அனாலிசிஸை பொறுத்தளவில் Russia, China, North Korea, Iran இவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க, ஒரு கூட்டணியோடு இருக்கிறாங்க.
இவர்களுடைய கூட்டணி எப்படின்னா வந்து ஒரு டெமோக்ராட்டிக் நேஷன்ஸ் கிடையாது. இவங்க எல்லாமே வந்து சர்வாதிகாரிகளாக இருக்கின்ற நாடுகள் இந்த அந்த நான்கு நாடுகளும். அப்படிப்பட்ட நிலையில் சைனா நமக்கு ஒரு விரோதியாக இருக்கின்றது. நம்முடைய எல்லையை ஆக்கிரமிக்கின்ற நோக்கில் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் நம்முடைய பிரைம் மினிஸ்டர் உக்ரைன் செல்வது ஒரு தனித்துவத்தை காட்டுகின்றது. ஒரு இண்டிபெண்ட் ஸ்டாண்ட்ஸ் அப்ரோச்னு சொல்லுவாங்க, அதை அந்த நிலைப்பாட்டை காட்டுகின்றது. இதன் மூலமாக சைனா, ரஷ்யா மற்றும் மேற்கத்திய நாடுகளுக்கு இந்தியா உணர்த்துகின்ற செய்தி என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்போம். எங்களை பொறுத்தளவில் இந்தியாவினுடைய பாதுகாப்பும் இந்தியாவினுடைய நலனும் முக்கியம் அப்படிங்கிறது தான் இந்த பயணத்தினுடைய அடிப்படை நோக்கம், மற்றவர்களுக்கு சொல்கின்ற செய்தி. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் இதை வந்து geo political interest, strategic interest அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியோ பொலிட்டிக்கல் அப்படின்னா புவிசார் சார்ந்த அரசியல் நலன். ஸ்ட்ராட்டஜிக் அப்படின்னா நம்முடைய அந்த அண்டை நாடுகளினுடைய நிலை, அவர்களுடைய இருக்கின்ற உறவு, இதற்கு தகுந்தாற்போல் நாம் ஒரு வியூகம் எடுக்க வேண்டும். அந்த வியூகத்தின்படிதான் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகின்றேன். உலக நாடுகளின் மத்தியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை ஏற்படுத்துகின்ற பயணம் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக இந்த பயணத்தின் மூலம் நல்ல விளைவு ஏற்படும். உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் நடக்கின்ற அந்த போர் முடிவுக்கு வரும். அதற்கு இந்தியா முன்னிலையிலிருந்து நல்ல ஒரு செயல் திட்டத்தை வகுத்து போரை நிறுத்தும் என்று நாம் நம்புவோம். அது நிச்சயமாக நடக்க வேண்டும்.